Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பானை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் ஒரு manpanai கடைக்கு வந்திருக்கேன். ஸோ அங்கே வந்து என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி வீடியோவாக காட்ட போகிறேன். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப 1 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலாக ப்ரைஸு. கார்த்திகை தீபமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 1 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே வந்து எல்லா விதமான மண்ணால் செஞ்ச பொருட்கள் எல்லாமே இருக்குது. குத்து விளக்கு, சிம்லி விளக்கு, அதுக்கப்புறம் வந்து அகல் விளக்கு, அதுக்கப்புறம் உண்டியல், குதிரை, உருளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாட்டர் pot, manpanai, pongal பானை, சட்டி, குழம்பு வைக்கிற சட்டி, மீன் குழம்பு வைக்கிற சட்டி, சாப்பாடு வடிச்சுக்கிற சட்டி, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கிற பானை, இந்த மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்து இங்கே கிடைக்கிது. ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து கொரியர் அனுப்புகிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நான் நம்பர் வந்து கீழே டேக் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. நீங்கள் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ கொரியரில் அனுப்பிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு பொருளாக வந்து என்ன ரேட்டு அப்படிங்கிறத நம்ம கடைக்கார அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் கடையில் என்னென்னலாம் இருக்குது?
உண்டியல் இருக்குது, குதிரை பொம்மை இருக்குது, விளக்கு ஐட்டங்களில் அணையா விளக்கு இருக்குது, சிமிலி விளக்கு இருக்குது, ஸ்டார் விளக்கு இருக்குது, குத்து விளக்கு இருக்குது, 5 ஸ்டார் இருக்குது, சிங்கிள் ஸ்டாண்டு விளக்கு இருக்குது, தயிர் பானைகள், டம்ளரு, குபேரன் பானை, ஸ்டாண்டிங் உருளி,
ஆ ஆ ம் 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 ம்
சாம்பிராணி கரண்டி இருக்குது, விளையாட்டு ஜாமான், சொப்பு ஜாமான்கள் இருக்குது.
ம் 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 சரி, அப்படியே ப்ரைஸோடு சொல்கிறீங்களா ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருன்ட்டு? இந்த செட்டு,
இது அடுப்பு தனியாக வாங்கினா 50 ரூபா வரும்.
இந்த இது மட்டும் சொல்கிறீங்களா?
ஆமாம், அடுப்பு மட்டும் 50 ரூபா வரும்.
ம்.
சட்டி எடுத்தீங்கன்னா 25 ரூபா தனியாக.
ஓ, இந்த பனியாரக்கல்?
ஆமாம், பணியாரக்கல் 25 ரூபா.
ம்.
இது எல்லாமே 25 25 ரூபா வருங்க.
ஈச் 25, ஒவ்வொன்றும் 25 ரூபா. ஆ.
இது உருளி வந்து 100, 150, 300.
உருளி? ம் ம் ம்.
சாம்பிராணி கரண்டி 120 ரூபா.
120ங்களா?
120.
ம்.
விளையாட்டு சாமான் செட்டு இது.
ம்
இந்த செட்டு வந்து 150 ரூபா சின்ன செட்டு.
ம். 150 ரூபாய்ங்களா?
150.
ம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த உள்ளே இருக்கிற ஐட்டங்களே தான் இருக்குமா இதெல்லாம்?
ஆமாம், எல்லாமே.
ஆ.
இதிலே பெரிய செட்டு வந்து 300 ரூபா.
ம்
இதோட பெருசு இது பெரிய செட்டு.
ம் ம். எவ்வளோ?
இது 300 ரூபா வரும்.
ம் ம்.
250, 300. இது ஸ்டாண்டிங் உருளி.
இது என்ன ரேட் வருது?
இது 250 ரூபா வரும்.
வெறும் 250 ரூபா தானேங்களா?
ஆமாம், வெறும் 250 ரூபா வரும்.
ஓ.
இந்த பக்கம்.
இது 5 முக விளக்கு. இது சாமியோட வர்றது.
ஓ சரி சரி.
இது 120 ரூபா.
120 ரூபா தானேங்களா?
120 ரூபா.
ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
இது ஆமாம்.
120 தான் இல்லைங்களா? ஆ ஆ.
இது குபேரன் பானை.
குபேரன் பானைனா இது எது எதுக்குங்கண்ணா?
இது அரிசி பருப்பு தானியங்கள் போட்டு அது காசு போட்டு சாமிக்கு முன்னாடி வைக்கிறது.
ஆ ஆ.
இது 120 ரூபா தான். இது 120 ரூபா தான்.
120 ரூபா தானேங்களா? ம்.
இது குத்து விளக்கு.
ஓ 30 ரூபா.
இது 30 ரூபா வரும். 25 to 30 ரூபா.
ம்.
இது 20 ரூபா.
சரி சரி. இந்த டம்ளர் என்ன ரேட் வருது?
டம்ளர் 50 ரூபா.
50 ரூபாய்ங்களா?
50.
ஒரே?
இது நம்ம சின்ன டம்ளர் இருக்குது 30 ரூபா.
ம் ம்.
இது 10 ரூபா விளக்கு.
10 ரூபாய்ங்களா? ம்.
இது 10 ரூபா.
இந்த விளக்கு?
இந்த விளக்கு இது 70 ரூபா வரும் சிமிலியோட சேர்த்து.
ம் ம்.
இது 50 ரூபா.
இது என்னதுங்கண்ணா? சாம்பிராணி?
இது வந்து அணையா விளக்கு.
ஓ, அணையா விளக்கு. சரி சரி.
இது சாம்பிராணி.
ஆ.
இது 40 ரூபா வரும்.
இது 40. இது எவ்வளோங்கண்ணா?
இது 50 ரூபா.
ம்.
இது 70 ரூபா.
சரி சரி.
இது தட்டு விளக்கு.
தட்டு விளக்கு என்ன ரேட்டுங்கண்ணா?
இது 35 ரூபா வரும்.
சரி சரிங்க.
இது குத்து விளக்கு, மண் குத்து விளக்கு.
குத்து விளக்கு. ஆ, இது என்ன ரேட்டுங்கண்ணா?
இது 50 ரூபா வரும்.
50 ரூபா மட்டும்தானுங்களா?
ஆமாம், 50 ரூபா மட்டும்தான்.
ஓ. ம். இந்த உண்டியல்களா?
உண்டியல் வந்து இது மீன் உண்டியல்.
ம்.
இது 60 ரூபா வரும்.
ஆ.
இதோட பெருசு 80, அது பெருசு 100 ரூபா வரும்.
ம் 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 ம்
இது குபேரன். இது 80 ரூபா வரும். இதோட பெரிய குபேரன் 120 ரூபா. இது யானை 80 ரூபா.
ம்.
இது உண்டியல். இது 40 ரூபா.
ஓ
இது 30 ரூபா.
ஓ.
இது எல்லாமே 40. இது 60.
60. ஆ ஆ.
இது 100 ரூபா. அது மண் உண்டியல் வந்து இது 100 ரூபா.
100 ரூபா.
ஆமாம்.
சரி சரி.
வேறு குதிரை இருக்குது.
குதிரை என்ன ரேட்டுங்கண்ணா?
இது 350.
குதிரை எதுக்காக வாங்குவாங்க? முன்னாடி இந்த கார்டன்ல?
முன்னாடி இல்லை, இது கார்டனில் வைக்கிறதுக்காக.
ஆ
இது 350 ரூபா வரும்.
ஆ.
இந்த குதிரை. இதோட சின்ன குதிரை இருக்குது.
ம்
250 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது குதிரை.
ம் ம். இந்த விளக்குகள்லாங்கண்ணா?
இந்த விளக்கு இது மண் விளக்கு.
ம்.
இது 1 ரூபா வரும்.
1 ரூபா தானுங்களா?
ஆமாம், இது வரும்.
இந்த கார்த்திகை தீபத்துக்கெல்லாம்.
ஆமாம்
அடுத்த மாதம் கார்த்திகை தீபத்துக்கு வாங்குவாங்க இல்லையா?
ஆமாம், இது 1 ரூபா வரும்.
1 ரூபா தான். ஆ.
இது வந்து 1.5 ரூபா.
1.5 ரூபா.
ஆமாம், அது 1 ரூபா தான்.
ம்.
அதுவும் 1 ரூபா தான்.
இது 1 ரூபா.
ஆமாம்
ம். இது 1 ரூபாய்ங்களா?
ஆமாம். நெய் விளக்கு.
என்ன என்ன இதுங்கண்ணா?
நெய் விளக்கு, நெய் விளக்கு அது.
நெய் விளக்கு 1 ரூபா.
ஆமாம்,
ம். இந்த விளக்கு?
அது விளக்கு 10 ரூபா வரும்.
ம் ம்.
மண் விளக்கு.
இந்த விளக்கு 2 ரூபா தானுங்களா?
அது 2 ரூபா. ஆமாம். அடுப்பு வந்து 200 ரூபா வரும்.
200 ரூபாய்ங்களா?
ஆமாம்.
ஓ.
சட்டி வந்து 100 ரூபா.
இந்த சட்டி 100 ரூபா.
ஆமாம், எல்லாமே 100 100 ரூபா.
ஆ ஆ.
இந்த பானை 100 ரூபா. இது 40 ரூபா.
இது என்ன?
குருவி பானை.
குருவிக்கு லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறவங்க.
ஆமாம், அதுலேயும் சைஸ் இருக்கு.
ஆ.
இது குண்டா சட்டி, இது குழம்பு சட்டி.
இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்களா?
ஒவ்வொரு ரேட்டாக இருக்கும்.
என்ன ரேட்லேருந்து இருக்குதுங்கண்ணா? இந்த பக்கம்.
100 ரூபாயிலேருந்து இருக்குதுல்ல. 100, 120, 100, 150.
ஆ.
அந்த அந்த சின்ன பானை ஒவ்வொன்றா ஒரு சாம்பிள் மட்டும் எடுத்து காட்டுங்க.
இது 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரும்.
எவ்வளோங்கண்ணா?
50லேருந்து 60.
60. ஆ,
இது 80 100.
80லேருந்து 100ங்களா?
100.
ம்.
இது 120.
120. ம்.
இது எடுத்தால் 150 ரூபா வரும்.
150ங்களா?
இது 150 தான் வரும்.
150 தானுங்களா?
ஆமாம்.
ஒரு கிலோவுக்கு மேலேயே வேகும் போல இருக்கு. ஆ,
இது கரூர்லேருந்து.
நல்ல வெயிட்டாகவே இருக்கு. ஆ
இது மீன் சட்டி தான்.
ஆ, எவ்வளோங்கண்ணா?
இது 200 ரூபா தான். 200 ரூபா தான்.
200. பெருசாக இருக்கு. ஆ, இந்த மூடியோட இருக்கிறது.
இது மீனோட இருக்குது. மீன் சட்டி தான்.
ஆ, இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து இப்போ கொரியரில் அனுப்பி விட முடியுமான்னு கேட்டாங்கன்னா அனுப்பி விடுவீங்களா?
250 ரூபா வரும் மூடியோட.
எவ்வளோ மினிமம் பர்ச்சேஸு? எவ்வளோக்கு வேணாலும்
இது ஒரு 500க்கு மேலே இருந்து.
இருந்ததுன்னா அனுப்பி விடுவீங்க.
ஆ, 500.
கொரியர் காஸ்ட் வந்து கஸ்டமர் பே பண்ணணும்.
ஆமாம், கஸ்டமர்
எல்லாமே உங்களுக்கு எது கேட்டாலும் அனுப்பி விடுவீங்க.
எது கேட்டாலும் வேணும். மண் சம்மந்தப்பட்டது மட்டும்.
ஆ, இந்த மாதிரி கிளே ஐட்டம்ஸ். சரி, ஓகே. உங்களோட கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க கஸ்டமர்ஸ்க்கு, வியூவர்ஸ்க்கு.
கடை வந்து உடுமலைப்பட்டி பழனி ரோடு.
ஆ ஆ
பழனி ரோடில் வந்து மஞ்சுளால் மசாலா கம்பெனிக்கு ஆப்போசிட்.
ஓ,
மஞ்சுளால் மசாலா கம்பெனிக்கு ஆப்போசிட்.
இந்த மஞ்சுலால் மசால் கம்பெனிக்கு just opposite.
Opposite Palani road.
Okay okay. உங்களோட பேருங்கண்ணா?
என் பேர் மோகன்.
மோகன். ஸோ உங்களோட நம்பர் நான் கொடுத்துட்றேன். அவங்க எதாவது வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, தேங்க்ஸுங்கண்ணா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா இந்த அண்ணா வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.